அதுக்கு பின்னணி என்னன்னா, விஜயை பிஜேபியில் போறாரு, என்டிஏக்குள்ள போக போறாரு, பிஜேபிக்குள்ள கூட்டணி, இப்படியே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணா விஜய்க்கு விழ வேண்டிய முஸ்லீம் வாக்குகள் விஜய்க்கும் விழாது, இங்கேயே தங்கிடும். விஜய் வந்து என்னைக்கு இருந்தாலும் போயிடுவாரியா இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்களா? அப்புறம் கிட்ட நெருக்கத்துல என்ன போகவே இல்லை, தேர்தல் முடிஞ்சோன்னு போயிடுவாரு, நீ வேணா பாரு அப்படின்னுவாங்க.
ம். ம்.
அப்போ இருக்கிற ஒரு 10% ஓட்டு போகாமல் இருக்கட்டுமே, அதாவது ஒரு 100 முஸ்லீம்கள் வேற என்ன போட்ட சேனல் என்ன?
ஸோ இதுக்கும் திமுக தான் காரணம்ன்றீங்களா? ம். ம். பேசுறது அதிமுக அமைச்சர்கள் கூட்டணிக்கு வரணும்னு பாஜகவை கடுமையா விமர்சிக்கிறாரு.
நான் தான்
ஆனாலும் அவர் விஜய் பக்கம் கடுமை காட்டாம தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்குன்னு மாநில தலைவர் சொல்லிட்டு போறாரு. கொடி வச்சு பேசுறது அவங்க, இதுக்கு பின்னாடி திமுக தான் இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன லாஜிக்?
பிரிச்சு பிரிச்சு சொன்னேன்ல, விஜய் வந்தா லாபம்ன்றப்போ வேணான்னு யாரும் மறுக்க மாட்டாங்க.
ம். ஓகே சார். ம்.
அதான் ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு.
ம். ம்.
விஜய் பற்றிய கேள்விக்கு உங்களெல்லாம் தொங்கல்ல விடணும்னு அவரு என்ன ஒரு வருஷம் இருக்குது இப்போ போய் கேட்டுனுக்கிறீங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போறாரு.
ம்.
ஆனால் இது எல்லாவற்றையும் சேகரித்து அதற்கு ஒரு தலைப்பை உருவாக்கி அதை வந்து இவர் பாஜகவுக்கு போறாரு, பாஜகவும் இவரை எடுக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்குது, ஒரு வருடத்துக்குள்ள முடிவெடுப்பாங்கன்னு ட்விஸ்ட் பண்ணி மிஸ்லீடு பண்றாங்கல்ல, அதற்கு பின்னால் இருக்கிற நோக்கத்தை தான் நான் சொல்றேன்.
ம். ம். ம்.